நமக்கெல்லாம் கையில் மொபைல் ஃபோன் இருக்குது ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது தானே எல்லாட்டையும் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து நிறைய வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பும் இருக்குமாரி ஹட்டாக வாட்ஸ்அப் இருக்கும் அந்த வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப்புகள் இருக்கு இந்த குரூப்பில் ஏதாவது ஒரு குரூப்பில் நம்ம மெம்பராக இருப்போம் அதிலேயும் ஃபேமிலி குரூப்புகள் நிறைய இருக்கும் இந்த மெம்பர் ஆகிக்கிற குரூப்பில் வந்து ஒரு ஜனாச செய்தி வந்து நம்ம உடனே என்ன செய்யறது என்ன செய்யறேன்னு சொல்லுங்கண்ணே இந்நாளில்லாஹி வைநாயிலாஜன் வந்து போஸ்ட் பண்ணும் எல்லாம் என்ன சொல்கிறாங்க குருவானில் எல்லாம் சொல்றது அவர் வருடத்தில் ஒரு முசீபத்து வந்தால் காலும் அவர்கள் சொல்லுகின்றார்கள் இன்னால் இல்லாஹி வைனாலே ராஜி அவர்கள் சொல்லுகின்றார்கள் இன்னால் இல்லாஹி வைனாலே ராஜீவ் டைப் பண்ணி சென்ட் பண்ணுகின்றார்கள் தான் லஹூத்தரை சொல்லுரு என்னதுக்கு நம்ம டைப் பண்ணி சென்ட் பண்ணுறோம் ஒரு அட்டெண்டன்ஸை மார்க் பண்ணுறது நான் அனுப்பித்தேன் இல்லாட்டி அது அந்த குரூப்பில் போட வேண்டியதுவாகவே அல்ல ஒரு மரண செய்தி கேட்டால் உடனே நம்ம ஞாபகங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை சிறைய பேர் நாவுகள் சொல்றதே இல்ல சும்மா டைப் பண்ணி அனுப்புற சிறதுகள் அதுல ஸ்டிக்கர் இருக்குது ரெண்டு பேருமே இதை எங்கேயாவது ஒரு குரூப்ல யாராவது அனுப்பி அதை வந்து போர்ட் பண்ணி விடுறது இல்லையா அதை காப்பி பண்ணி இங்க சென்ட் பண்ணி விடுறது தன்னுடைய அந்த போஸ்டா அதை ஓதவும் இல்லை டைப் பண்ணினாலாவது பரவாயில்ல கொஞ்சம் ஓது பண்ண அதுவும் இல்லை சென்ட் பண்ணினது மட்டும்தான் இப்ப எல்லாம் சில இன்னாலில்லா இவன் இன்னாலும் வரும் புதுனமா இருக்கும் சோதர்கள மரண செய்தி சந்தோஷத்தை அழிக்குதா இல்லைன்னு சொன்னால் கவலை அழிக்குதான்னு சொல்லி ரோசா பூ போட்டு இல்லையா இந்த பூ போட்டு டெக்கரேட் பண்ணி அழகாக ஸ்டிக்கர் பண்ணி அனுப்பி வைக்க தொலைஞ்சி போனிச்சுன்னு சொல்லி அந்த மாதிரி நினைச்சு அனுப்புகிறோம் இந்த இந்த மாதிரிலாம் அனுப்புகிறோமே இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க இந்த இந்நாள் இல்லா இவன் நாளையராஜுங்க நம்மள அதிகமான ஒரு மரண ஜனாசா வீடுகளுக்கு ஏன் சோதர்களே போறோம் அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணுறது தானே எப்படியாவது அந்த ஜனாசாவுடைய மகன் அல்லது இருக்க அல்லது தந்தை அந்த இடத்துல போய் நானும் வந்தேன் என்று அவங்களோட முகத்துக்கு முன்னுக்கு போய்த்து காட்டிட்டு வர்றதுக்கு நம்முடைய முயற்சி இருக்கிறதா இல்லை இந்த முயற்சிகள் எல்லாம் இருப்பதுதான் முகஸ்தூதி இதிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை கலரணும் என்பதற்காக வேணு சொல்லுகின்றேன் சோதர்கள் மூன்று இடத்திலே முகஸ்தூதி வராமல் நான் என்னை உங்களையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளவேன் முதலாவது